அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம rasi rusi cooking சேனலில் வந்து என்ன பார்க்க போறோம்னா இறால் கிரேவி பார்க்கலாம். இப்போ கடலை சட்டி வச்சாச்சு, கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்க்குறோம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வச்சு வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம தக்காளி சேர்க்கலாம். இப்போ அது கூட நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இறால் சேர்க்கணும். இறால் கூட நம்ம இறால் தலையுமே செய்யலாம். ஆனால் பெரிய இறால் தலையாக இருந்தால் போடலாம். இது கூட நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கிறோம். இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது கூட சீரகத்தூள் சேர்க்கிறோம். சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் சேர்ந்தது, மஞ்சத்தூள் கொஞ்சம், இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இறாலுக்கு நம்ம ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, தண்ணி அது விட்டுரும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம பெப்பர் தூள் சேர்க்குறோம். நம்ம பெருங்காய பவுடர் சேர்க்கணும். ஏன் சேர்க்குறோன்னா இறால் வந்து நமக்கு வாய்வு, நம்ம பெருங்காய பவுடர் சேர்க்குறோம். இப்போ பாருங்க, சுவையான இறால் பெரட்டல் தயாராகிருச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு இதுக்கு நல்லா காம்பினேஷன். சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு நம்ம சாப்பிடலாம். சுவையான இறால் பெரட்டல் தயார். வாங்க சாப்பிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.